Kadavul T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களை போன்ற குமார அன்பர்களோடு திருப்புகழ் தலங்கள் அப்படின்றத தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்துலேருந்து ஒரு மூணு அஞ்சு கிலோமீட்டர் பயணம் செய்தோம் என்றால் திருக்கொட்டையூர் அப்படின்ற ஒரு ஊர் இருக்கு. ஆமணக்கு எண்ணெய் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஆமணக்கு செடியும் ஒரு கோயிலுக்கு தலவிருட்சம். தலவிருட்சம்னு சொல்லும் பொழுது ஆலமரம், பலாமரம், தென்னை மரம், பனை மரம், புன்னை மரம், மாமரம் இதெல்லாம் மட்டுமானா கிடையாது. எல்லா செடி கொடியும் இறைவனால் வரப்பட்டது, கொடுக்கப்பட்டது. வனதுர்க்கையாக அம்பாள் உலகத்தை அப்படியே உருவாக்கிய பிறகு உடனே உயிர்களை வர வைக்கலையாம். இப்போ குழந்தை ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு வரான். அம்மா என்ன பண்ணுவாங்க, குழந்தை வரட்டும்னு உட்காருவாங்களா? குழந்தை வர நேரம் ஆயிடுச்சு, ஏதாவது அந்த குழந்தைக்கான உணவை தயார் பண்ணணும். அப்போ குழந்தை வரும்பொழுது உணவு தயாராக இருக்கணும்ல. அது மாதிரி அம்பாள் உயிரினங்களை சிருஷ்டி பண்ணுறதுக்கு முன்னாடி உலகத்தில் இருக்கிற உணவெல்லாம் கொடுத்துடணும். உணவை தயாராக்கிட்டு தான் பண்ணணும். ஒரு குழந்தை இருந்தால் பண்ணிடலாம், கோடிக்கணக்கான குழந்தைங்க வரப்போதே. அதனால அம்பாள் வனத்தை உருவாக்கினாள். மரம், செடி, கொடி, அதுலேருந்து விளைச்சல் இதெல்லாம் வந்தப்புறம் தான் உயிர்கள் வந்ததாம். அதனால தான் உயிர்களுக்கு உடனே உணவுகள் தயாராக இருந்ததாம். என்ன ஒரு அழகான சிருஷ்டி முறை இல்லையா? அப்படி ஆமணக்கு செடி, இது கூடவா தலவிருட்சம்னா சுவாமிக்கு எல்லாம் ஒன்று தான். நம்ம பெரிய கோயில் கட்டுறாங்க அப்படின்னு பத்து லட்சம் கொடுத்தாலும் ஒன்று தான். ஒரு ஏழை எதுவுமே கொடுக்காம ஒரு சொட்டு கண்ணீர் விட்டாலும் அது பத்து கோடிக்கு மேலே சுவாமி நினச்சிப்பார். அப்படி ஆமணக்கு செடி இருக்கக்கூடிய ஒரு ஊர் ஆமணக்கு கொட்டை. அதனால இந்த ஊருக்கு கொட்டையூர்னே பேரு. திருநாவுக்கரசர் திரு கொட்டையூர்னு தன்னுடைய திருத்தாண்டகத்தில் புகழ்ந்துள்ளார். ஹேரண்ட முனிவர் அப்படின்ற ஒரு முனிவர் சிவபெருமானை வேண்ட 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 இந்த கொட்டையூர் கோடியூர் ஆனது. ஏன் சுவாமி இந்தா என்னோட தரிசனம் தானே வேணும், கோடி புண்ணியம், ஒரு கும்பம், ஒரே ஒரு கோபுரத்தோட தரிசனம் கோடி புண்ணியம் கொடுக்குமா. அப்படி கோடி புண்ணியம் கொடுக்கக்கூடிய தவத்தை அவர் இயற்றியதால் சுவாமி என்ன பண்ணாரா, இந்தா உனக்கு காட்சி தரேன் அப்படின்னு கோடி காட்சி கொடுத்துட்டார். கோடி வடிவம் வந்ததாம் சுவாமி இது. அதனால சுவாமிக்கு பேரு கோட்டீஸ்வரர். அம்பாளுக்கு கோட்டீஸ்வரின்னு உண்டு, ஆனா பந்தாடு நாயகின்னு பேராம். ஒரு கால் ஒன்றை முன்னாடி வச்சு ஒரு காலை பின்னாடி வச்சு ஒரு பால் போடுறோம்னு வைங்களேன், ஒரு புஷ் கொடுத்து தானே போடுவோம். அப்போ ஒரு கால் முன்னாடி அட்டென்ஷன்ல போட மாட்டோம். அது மாதிரி ஒரு பந்தை எரியும் பொழுது எப்படி அந்த கால்கள் இருக்குமோ அப்படிதான் அம்பாளுடைய திருப்பாதங்கள் இருக்கின்றன. அதனால அவளுக்கு பந்தாடு நாயகி, அகில லோக பிரம்மாண்ட நாயகி. எல்லா உலகம் மாதிரி இருக்கிற உருண்டையை வச்சே அவள் பால் மாதிரி விளையாடுவா. அதனால பந்தாடு நாயகி. பிள்ளையாருக்கு கோடி விநாயகர், முருகனுக்கு கோட்டி முருகர், எல்லாமே கோடி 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 கோடின்னு வரும்.
Maha Periyava ரொம்ப அழகா சொல்வார், காஞ்சிபுரத்துக்கு போனா ஒரு மூணு கோடி கிடைக்கும். அது என்ன கோடி? காம கோடி, புண்ணிய கோடி, ருத்திர கோடி. புண்ணிய கோட்டி விமானம்ன்றது சின்ன காஞ்சிபுரத்துல இருக்கிற வரதராஜருடைய கோபுரத்துக்கு பேர். ருத்ரகோட்டி அப்படின்றது ஏகாம்பரேஸ்வரர், ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி பாகம் பெண்ணுருவானாய் போற்றின்ற ஏகாம்பரேஸ்வரர் கோபுரத்துக்கு ருத்ரகோட்டின்னு பேர். அம்பாளுக்கு அவளுடைய கோபுரம் இருக்கு இல்லையா, காமாட்சி இருக்கா இல்லையா, அவளுக்கு அந்த காமக்கோட்டின்னு பேர். அப்ப மூணு கோடி வேணுமா காஞ்சிபுரத்துக்கு போ, மூணு கோடி கிடைக்கும்ன்றவர். வாழ்க்கையில இருக்கிற கடன்கள்லாம் தீர இந்த மூன்று கோடிகளை தரிசித்தால் கடன் பிரச்சனை தீர்ந்து கோட்டீஸ்வரராக மாறலாம். அது மாதிரி கோடி புண்ணியம், கோடி தரிசனம் அதெல்லாம் வேணும்னா இந்த கொட்டையூருக்கு வாருங்கள். இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமான் இங்க ஆரம்பத்திலேயே ஒரு தண்டாயுத பாணியா இருப்பார் கோயில்கிட்டே முகப்பிலேயே. ஆனா உள்ள போனீங்கன்னா கிழக்கு நோக்கிய கோடி சுப்பிரமணியர் அப்படின்ற நாமத்தில் சுவாமி கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கின்றார். வள்ளி தெய்வ யானையோடு மயில் மீது இருக்கக்கூடிய அற்புதமான திருக்கோலத்தில் முருகப்பெருமான் இந்த கொட்டையூரில் அருள் பாலிக்கின்றார். தெளிவாவே பாடிட்டார் அருணகிரியார், திரு கொட்டையூர் அமர்ந்த பெருமாளே. அப்ப வேற ஏதாவது தலமா அப்படிலாம் இல்லை, அந்த பேர்ல இருக்கக்கூடிய ஆமணக்கு செடி விருட்சமாக இருக்கக்கூடிய இந்த ஆலயம் தான் அது. இந்த சுவாமியை வணங்கியதால இந்த சுவாமி லிங்க திருமேனில கோடி டாட்ஸ் மாதிரி விடாம குட்டி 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 லிங்க திருமேனியா இருக்கும். அது அத்தனையுமே ஒரு ஒரு புள்ளி அல்ல, ஒண்ணு ஒண்ணும் ஒரு ஒரு லிங்கம். ஏன்னா நமக்கும் அந்த கோடி தரிசனம் சுவாமி சஹஸ்ரலிங்கம்னு பார்ப்போம் அப்படின்னா ஆயிரம் முகங்கள் கொண்ட லிங்கம். இது கோடி லிங்கம், கோடி முகங்கள் கொண்ட லிங்கம். அதனால இந்த ஆலயத்திற்கு வந்து கோடி விநாயகர், கோடி சுப்பிரமணியர், பந்தாடு நாயகி, கோடீஸ்வரரை தரிசித்து நாம் வலம் வந்தோம் என்றால் கோடி புண்ணியம் நமக்கு கிடைக்கும். ஒன்று கோடியா பெருகும். ஒரு ரூபா போட்டிங்கன்னா சுவாமிக்கு கோடி ரூபா போட்டா மாதிரி நமக்கு கோடிக்கணக்கா சுவாமி தருவார். ஒரு பாடல் வரும், மருதமலை மாமணியே முருகையா, கோடிகளில் புரண்டாலும் கோமகனை மறவே. நம்ம சாதாரணமா இருப்போம், பக்தியா இருப்போம், ரொம்ப பணிவோட தான் இருப்போம். கோடிகள்ல புரள ஆரம்பிச்ச உடனே இதெல்லாம் நான் பண்ணது, அவர் கொடுத்ததுன்றது மாதிரி நான் வந்துடும். அப்படி கோடிகளில் புரண்டாலும் கோ மகனை மறக்காமல் கோடி சுப்பிரமணியன் அருள் பெற்று திருமுறை பாடி கோடி புண்ணியம் பெற்று வாழ்வோமாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.